விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தைங்க. இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுங்கன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
ஆ வரேன் வரேன் வரேன்.
ஐயா, இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஐயா, இது ரெண்டுமே அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது.
அறுபதாயிரம் ரூபா. ஆ சரி. இது என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறா? ஓகே. நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஹெச்எஃப் தான். நல்லா தெளிவான குவாலிட்டியில் குட்டை முகத்தில் தெளிவாக இருக்குது ப்ரீடு குவாலிட்டி. இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க. நல்ல சூப்பர் குவாலிட்டிங்க. விலைக்கா வாங்குனீங்க? முப்பதாயிரமா? ஒன்று மட்டுமா ஜோடியா? ஒன்று மட்டும்தான். தலைவர், இந்த கெடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
பதினெட்டு.
பதினெட்டரையா? பல்லு போடல இன்னும். ஓட்டிட்டு போங்க. பிரதர், இது என்ன விலைக்கு வாங்குனீங்க? முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஓரளவுக்கு தரமான கிடையாது தாங்க. ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. ஆனால் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நண்பர்களே பாருங்கள், இந்த அக்கா பிடிச்சிட்டு போகிற கிடேரிகள் ஜோடி வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
இது எங்களையும் பார்த்து எடுங்க.
இன்றைக்கி மீடியம் சைஸு கிடேரிகள் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்திருக்குங்க. இன்றைக்கி அண்ணனும் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா, இன்றைக்கி எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க கிடேரி?
இரு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு கிடேரி கொண்டாந்தீங்களா? இதில் என்னென்ன விலையில் இந்த வாரம் இருக்குண்ணா?
இந்த வாரம் எல்லாம் நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா ஜோடி.
ஆ
ஒரு ஒரு மாடு நான் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தேன். ரெண்டு மாடு.
ஓஹோ,
ஒரு ரெண்டு அறுபது ரூபாய்க்கு கொடுத்தேன்.
எது அறுபது ரூபா கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டு போகிறாரு.
அங்கே இருக்கா?
எதுனா முப்பத்தெட்டு?
இது
அதான் ஆ கொஞ்சம் கிராஸு, என்ன பல்லு போடல.
ஆ இல்லை, ஜாதி தான், கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ ஆ கலர் கொஞ்சம் அதான். இது அந்த அசவு சுழியில் இருக்கிறது என்ன விலைண்ணா?
ஏதாசும் சொல்லி இதெல்லாம் சண்டை சொல்லி தான்.
இந்தா இது
நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
ஆ நாற்பத்தி மூணு ரூபாயா? இதுங்க
இது நாற்பத்தி எட்டு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தெட்டு ரூபா. இந்த ஒயிட்டு
அது நாற்பத்தி ஏழு சொன்னேன்.
நாற்பத்தி ஏழ்ரையா? இந்த இன்னைக்கு இந்த விலையில தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
முப்பது ரூபாய்க்கு மேலே தான். சரிண்ணா. நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஜோரான கூட்டத்தோட கிடாரிகளும் அதிக அளவில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நிறைய கிடாரிகள் வந்திருக்கு, நிறைய கன்றுக்குட்டிகள் வந்திருக்கு. பாருங்கள், சந்தையே வந்து நல்ல க்ரௌடில் இருக்குது. கூட்டம் நல்ல கூட்டமாக இருக்குங்க. அண்ணன்ட்ட வந்து எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்துருக்காரு என்னன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கி எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
அஞ்சு கொண்டு வந்தோம்ப்பா, நான் ஒன்று தான் விற்பனையாக இருக்குது.
ஆ இப்போ நீங்கள் கொண்டாந்துருக்கலாம் என்னென்ன விலைண்ணா?
எல்லாம் முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா.
அந்த ரெண்டும் நம்மளுதா?
ஆ, நம்மளு தான்.
அந்த ஜோடி என்ன விலை சொல்கிறீங்க?
ஜோடி வந்து அறுபத்தி ஏழு ரூபா சொல்லுவோம்.
அறுபத்தி ஏழு ரூபா. என்ன விலை கேட்குறாங்க?
அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
சரிண்ணா. இந்த ரெண்டும் இது அறுபது ரூபாயா? நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட விலை நிலவரம் மீடியமாக தாங்க இருந்துச்சு. ரொம்ப ஹையும் ஆகலை, ரொம்ப லோ லோவும் ஆகலை, மீடியமாக தான் இருந்துச்சு. கிடாரிகள் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி வந்தவங்க பார்க்க வந்தவங்க வாங்கிட்டு தான் போனாங்களோ ஒழிய வெறுங்கையில் போகலை. அந்தளவுக்கு கிடாரிகளோட விற்பனை இன்றைக்கி சுமாராக இருந்துச்சுங்க. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் சினை மாடுகளோட வீடியோ பதிவுங்க. இங்கே பாருங்கள், சினை மாடுகள் வந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கண்ணோட்டத்தில் பார்க்க போனோம்னா சினை மாடுகளோட வரவு இந்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. மாடுகள் வந்து இடைவெளி அதிக இடைவெளி விட்டு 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 தான் நான் நிறைய மாடுகள் இருந்துச்சு. நம்மளால் உள்ளே பூந்து வெளியே வர முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஈஸியாக போயிட்டு வர மாதிரி தான் இருந்துச்சுங்க. காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் நிறையாவே வருதுங்க. கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா கொஞ்சம் நேரமாகவே வந்துடணும். ஒரு நாலு மணிக்கெலாம் நம்ம சந்தைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல கைக்கறவை மாடுகளாக வாங்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் தாங்க. காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா நிறை சினை எருமை வந்து இது ஒன்றே ஒன்று தாங்க வந்துருந்துச்சு. எருமைகளோட வரவு வந்து காரிமங்கலத்தில் ரொம்ப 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 கம்மி தாங்க. இதெல்லாம் வந்து சினை மாடுகள் வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. நல்ல நல்ல பெரிய பெரிய மாடாக வாங்கி கட்டியிருக்காங்க. நண்பர்களே, இது வந்து கன்று மாடுங்க. கன்று வந்து கிடேரி கன்று. மாடு பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலாயிரரூபா விலை சொன்னாங்க. நாங்கள் வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. மாடு வந்து குறுங்கால் மாடு தான். மடி செட்டு இருக்குது, ஆனால் மடி போட்டிருப்பாங்களாட்டுக்கு.
இது பார்த்திங்கன்னா கன்று மாடுங்க. கன்று மாடு வந்துட்டு அறுபத்தஞ்சாயிரரூவா விலை சொன்னாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவேன்னா சொன்னாங்க. ஆனால் கன்று வந்து காலக்கன்று போட்டுருந்துச்சுங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. ஏன்னா கன்று மாடுகள் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுக்கணுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று வந்து காலக்கன்று மாடு. கன்று கொஞ்சம் பெருங்கன்று தாங்க. மாடு வந்து நல்ல மாடு தான், நல்ல ப்ரீட் குவாலிட்டி இருக்குது. மாடு வந்து விலை பேசிகிட்டு இருந்தாங்க, பல்ல பிடிச்சி விலை பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்டோம், அறுபத்தி நாலு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. முன்ன பின்ன நான் அனுசரித்து கொடுத்துருவாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நம்ம அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல, அப்படியே வந்தாச்சு. ஏ என்ன விலை சொல்கிறீங்க?
ஒன்று பாஞ்சு சொல்லுதுப்பா.
தலைச்சனா?
இல்லைப்பா, ரெண்டாவது ஆறு பல்.
பல்லு கண்ணு கிடை இருக்கண்ணா? நிறைய நண்பர்கள் வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து காரியமங்கலத்தில் வந்து என்ன மாடுகள் எடுக்கலான்னா, என்ன மாடுகள் அதிகமாக வரும், கிராஸ் டைப் மாடுகள் வருமா, jersey மாடு வருமா, ஹெச்எப் மாடு வருமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, இங்கே காரியமங்கலத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து ஹெச்எப் மாடு, கருப்பு வெள்ளை மாடு தான் அதிக அளவில் விற்பனைக்கு வரும். இந்த செவலை மாடுகள் வந்துட்டு கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா வியாபாரிகள் டக்கு டக்குன்னு வாங்கி கட்டிடுவாங்க. அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஹெச்எப் மாடு வேணும்னா நீங்கள் இந்த சந்தையை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. அந்தளவுக்கு அதிகமாக மாடுகள் வரும் உங்களுக்கு. படப்படன்னு நீங்கள் பாருங்கள், இன்றைக்கெலாம் சந்தை பாருங்கள் எவ்வளோ விரிச்சோடி போய் கிடக்குன்ட்டு. வியாபாரிகள் வந்து அவ்வளோக்கு இன்றைக்கி மாடுகள் கொண்டு வரலைங்க. ஆனால் இன்றைக்கி மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ம மழை வந்த மாதிரி எவ்வளோ வெறிச்சோடி போய் கிடக்கு பாருங்கள். அண்ணா என்ன விலை சொல்கிறீங்கண்ணா? தலைச்சனா? ரெண்டாவது ஈத்து மாடு. நண்பர்களே இங்கே பாருங்கள், ரெண்டாவது ஈத்து மாடு. மாடு நல்லா பெருமாடுங்க. திருவண்ணாமலைக்காரவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகள், கிராஸ் டைப் மாடுகள் தான் அதிகமாக விரும்புவாங்க. ஆனால் கிராஸ் டைப் மாடில் இது ஒரே ஒரு மாடு தாங்க இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஆனால் இந்த மாடு என்ன தலையுதா?
ம், தலையத்துண்ணே.
பல்லுங்க?
ரெண்டு பல்.
விலைங்கண்ணா?
விலை ஒன்று பத்து சொல்லுது.
ஐயா, அது கண்ணு மாடு என்ன விலை?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
எழுபத்தஞ்சா?
ம், ஆமாண்ணா.
தலைச்சனா? கண்ணு என்ன கண்ணு?
பொட்டக்கண்ணு.
இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து மாடு தாங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் மடிக்காலத்தில் சுத்தமாக தெளிவாக இருந்துச்சு. விலை வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லு தான். விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தந்துடுவேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கிடேரி வந்து நல்லா சூப்பரான தெளிவான கிடேரிங்க, சின்ன கிடேரி. நண்பர்களே, நீங்கள் சினை மாடுகள் தேர்வு செய்யணுன்னா காரிமங்கலம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு நான்கு மணிக்கெலாம் நீங்கள் சந்தையில் இருந்தீங்கன்னா தான் நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு செய்ய முடியும். இல்லைன்னா உங்களுக்கு நல்ல தரமான மாடுகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா படபடன்னு வியாபாரிகள் அதிக அளவில் வாங்கி கட்டிடுவாங்க. அப்புறம் நம்ம வந்து ஏமாற்றத்தோடு தான் போகணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீக்கிரம் சந்தைக்கு வந்துடணுங்க. ஏன்னா ஒம்பது மணிக்கெலாம் சந்தை க்ளோஸ் ஆயிரும். சந்தை இருந்த தடமே தெரியாத அளவுக்கு ஆகி போயிடும். அதனால் எவ்வளோக்கு சீக்கிரமாக வரணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்ல மாடுகளாக நம்ம வாங்கலாங்க. நண்பர்கள், இந்த மாடு பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடு தான். ரெண்டு பல்லு தாங்க. நேரம் வந்து ஒரு நாலு நாலு லிட்ரு கறக்குதாமா. விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.